அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை தான் இந்த உலகத்தில் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த முடக்கு தோஷத்தை பற்றி இந்த உலகத்தில் இந்த காலகட்டங்களில் இந்த முடக்கு தோஷம் இன்றைக்கி மக்களுக்கு கரெக்டான முறையில் இது போய் சேருது. இந்த முடக்கு தோஷம்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் 12 ராசி கட்டம் இருக்குது. இந்த 12 ராசி கட்டத்தில் 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகத்துக்கு 9 போனாலும் கூட அந்த 9 கட்டம் தாண்டி மீதி 3 கட்டம் இருக்கும். இந்த 3 கட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, திதி சூனியத்துக்கு 2 ராசி பாதிக்கப்படும், சதுர்தசிக்கு 4 ராசி பாதிக்கப்படும், முடக்குக்கு 1 ராசி பாதிக்கப்படும். அப்படி வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ராசி அது பாதிக்கப்படும். அப்போ இந்த 3 ராசிக்கும் இந்த 9 3 12 இறைவன் அந்த காலத்தில் வகுத்து வச்சிருக்கார். அதில் ஒரு ஜாதகத்தில் ஒரு உதாரணத்துக்கு 2ஆம் இடம் முடக்காயிருச்சுன்னா அந்த ஜாதகத்தில் முடக்கு தோஷம்னா ஒரு தாயுடைய கருவுக்குள்ள 10 மாதம் ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது ஒரு பெரிய ஒரு யோகம் என்னன்னு கேட்டால் சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் போதே இந்த பூமிக்கு நீங்கள் வரும்போதே இந்த முடக்குன்னா ஒரு தாய்க்கு பிரசவமாகி இந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்துடும். இந்த பூமிக்கு வந்த உடனே பிறக்கும்போதே விதிக்கப்பட்டது தான் இந்த முடக்கு தோஷம் என்பது. பிறக்கும் போதே விதிக்கப்பட்டது தான். இது இடையில எங்கேயுமே வர்றதில்லை. இதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் எந்த குழந்தையாக இருந்தாலும் இந்த பூமிக்கு வருது. அப்போ கரு உருவாகும் போதே உங்களுடைய கர்மாவும் உருவாயிரும். அந்த கருவில் இந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் விதிக்கப்படும் போதே யாரை நீ கல்யாணம் பண்ணுவ, உன்னுடைய கர்ம வினை என்ன, நீங்கள் பிறக்கும்போது என்ன பாவத்தை செய்து இந்த பூமிக்கு கொண்டு வந்தீங்க, உங்கள் முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் எங்கே ஒளிஞ்சிருக்குது, உங்களுடைய தொழிற்ஸ்தானம் எங்கே முடங்கியிருக்குது, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எதை அனுபவிக்க முடியாமல் நீங்கள் தவிக்கிறீங்க, மனசுக்குள்ளே நம்ம நினச்சதெல்லாம் ஏன் நடக்க மாட்டேங்குது, வாழ்க்கையில் நான் முன்னேற முடியாதா அப்படிங்கிறது. அதே போல் நம்ம வாழ்க்கையில் எதையாவது ஒன்று ஜெயிச்சு இந்த சமுதாயத்தில் நம்ம ஒரு கௌரவமாக இருக்க முடியாதா, அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் ஒரு அப்பாவோட உயிர் கருவிலேருந்து உருவாகும் போதே சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் முதல் எண்ணணும். ஏன் மூளை வரைக்கும் என்னென்னா, அந்த மூலத்தில் கொண்டு போய் ஏன் வச்சாங்க முதல்ல இந்த முடக்கு தோஷத்தை உலகத்தில் இதை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு நான் வெளியே கொடுக்குறேன். ஏன்னா அந்த மூலம் யார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ரகசியத்தை இன்றைக்கி தான் சொல்ல போகிறேன். மேச ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா mesam, resapam, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு. அப்போது 9. அப்போது ஒரு தந்தையுடைய ஸ்தானம் வந்து 9. அப்போது அப்பாவுடைய ஸ்தானத்தில் இருந்து தனுசு வந்து மூலம் வந்து ஏன் உருவாச்சுன்னா, அப்பாவோட உயிர் கருவிலேருந்து தான் அம்மா கர்ப்பத்துக்கு போய் ஒரு குழந்தை இந்த பூமிக்கு நல்லதோ கெட்டதோ இந்த பூமிக்கு அது வரணுங்கிற விதி முதல் தந்தை தான் மூலம். அதனால தான் 9ஆம் இடத்துல கொண்டுட்டு போய் காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடத்துல கொண்டுட்டு போய் அப்பா ஸ்தானத்தில் கொண்டு போய் மூல நட்சத்திரத்தை இறைவன் வச்சிருக்கார். இதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரியணும். ஏன் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் வந்துச்சுன்னா, எது நீங்கள் கைவிட்டு என்னன்னாலும் மூல நட்சத்திரத்திலேருந்து அங்கிருந்து தான் வாழ்க்கையே அவங்களுக்கு ஆரம்பிக்குது. அதனால தான் அப்பாவுடைய ஸ்தான பலமே மூலம். இந்த மூலத்தில் இருந்து நீங்கள் எந்த ராசிக்கு எண்ணி போட்டாலும் அந்த முடக்கு ராசி எந்த ராசி வருதோ அந்த ராசியை அவங்க வாழ்நாள் முழுவதும் அங்கே தான் கர்மா ஒளிஞ்சிருக்கும். அந்த கர்மா ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த முடக்கு தோஷம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 2ஆம் பாவம் முடங்கிருச்சுன்னா அந்த 2ஆம் இடம்ங்கிற பொருள் என்ன? கல்வி, வாக்கு, பணம், பேச்சு, அறிவு, ஆற்றல், வரவு செலவு எல்லாமே, வருமானம் எல்லாமே 2ஆம் பாவம் தான். அப்போ இந்த 2ஆம் பாவம் கெட்டுப்போச்சுன்னா இதில் தான் உங்களுடைய போராட்டமே ஒளிஞ்சிருக்கும். அப்போ அந்த போராட்டத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே ஜெயிக்க முடியும்னு சொல்லுங்கள். இதுதான் நம்ம தந்தை கிட்டிருந்து கொண்டு வந்த கர்மா. 3 கர்மம் இந்த உலகத்தில் இருக்குது. நீங்கள் பிறக்கும் போதே கொண்டு வந்த கர்ம வினை ஒன்று, அப்பாவுடைய வம்சாவளியிலிருந்து கரு உருவாகும் போதே கொண்டு வந்த கர்ம வினை 2, நாம் இந்த பூமிக்கு வந்து அறிஞ்சு அறியாமல் தெரிஞ்சு தெரியாமல் செய்த கர்மா ஒன்று 3. இந்த முக்கர்மா சேர்ந்தது தான் ஊழ்வினை கர்மா. யாராக இருந்தாலும் இந்த கர்மாவுக்கு பதில் சொல்லாமல் இந்த பூமி விட்டு போக முடியாது. அதனால தான் நான் எல்லா சந்தோஷத்தோடு நான் வாழ்கிறேனுங்க, ஆனால் என்னோடய குழந்தை மட்டும் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறதுக்கும், திருமணமே ஆகாமல் இருந்தால் அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு மகாலட்சுமி நான் பார்த்துட்டேன்னா எனக்கு ஒரு ஆத்மா சாந்தி ஆயிருங்க. அதே போல் பெரியவங்கள்லாம் அவருக்கு ஒரு தொழில் ஒன்று அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் நான் ரொம்ப நல்லா இருப்பேனுங்க அப்படிங்கிற ப்ரேயர் ஒன்று.
ஒரு நோயில் மாட்டிட்டா அவருக்கு இந்த நோய் மட்டும் குணமாயிருச்சுன்னா என்னோடய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இந்த நோய் குணமாயிட்டு எனக்கு அதுவே போதுமானதுங்க. அடிப்படை வசதி நானே செய்துக்குவேன் என்னுடைய உடம்புக்கு, அந்த நோயிலேருந்து நான் விடுபட்டால் போதும். இப்படியெல்லாம் கர்ம வினையில் ஒவ்வொருத்தரும் மாட்டித்தான் இந்த முடக்கு தோஷத்தினால பாதிக்கப்படுது. அப்போ இந்த முடக்கு தோஷம் சாதாரண விஷயமான்னு பாரு. உங்களுடைய ஊழ்வினை கர்மா எங்கே ஒளிஞ்சிருக்குதுன்னு நம்மளுடைய ஜாதகத்தில் பாதசாரத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த 9 கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் ஒரு சாரம் வாங்கித்தான் ஒரு வழி நடத்துவாங்க. சாரம் வாங்காத ஜோதிடம் சோரம் போய்விடும். அப்போ அந்த சாரம் வாங்கினா தான் அந்த சோரம் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதில் முதல் தந்தையுடைய நட்சத்திரம் சூரியன் என்ற நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்தினுடைய ராசி, அந்த நட்சத்திரத்தினுடைய கணக்கு தான் இந்த 9ஆம் இடத்துல மூலத்திலிருந்து எண்ணி அது 19வது நட்சத்திரத்து வரைக்கும் வந்து அந்த கணக்கை வந்து முடக்கு ராசியை போட்டு இந்த உலகத்துக்கு உங்களுக்கு இந்த வீடு தான் முடக்கு தோஷம்னு சொல்லி இந்த உலகத்துக்கு அரங்கேற்றமாச்சு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள். அப்போ உங்கள் ஜாதகத்தில் 20, 21 தலைமுறையாக இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, இவ்வளவு கஷ்டத்துக்கும் கடவுள் எத்தனையோ கோவிலை உருவாக்கி வச்சுருக்காங்க. மனிதர்களால் மகிமைப்படுத்தி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் கோயிலை கட்டி வாழ்நாள் முழுவதும் 18 சித்தர்களும் ரிஷிமார்களும் முன்னோர்களும் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி இந்த ஜாதகத்தில் எங்கெங்கே எல்லாம் உங்களுக்கு ஜாதகத்தில் தோஷங்கள் கர்மவினை ஒளிஞ்சிருக்குதோ அதுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். நிச்சயமாக கடவுள் ஒரு நாள் உங்களை வந்து நல்லது செஞ்சே தீர்வார். லக்கணத்துக்கு 9ஆம் பாவம் முடக்கு தோஷம் ஆயிட்டா, 9ஆம் பாவம் முடக்குன்னா என்ன? வாழ்க்கையில் பொருள், அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க. 9ஆம் பாவம் ஒரு ஜாதகத்தில் முடங்கிருச்சுன்னா அப்பாவுடைய குலதெய்வம், அப்பாவோட சாமி, அப்பா கும்பிட்ட புண்ணியம், அப்பா செய்த புண்ணியம், அப்பாவோட அப்பா எல்லாமே 9ஆம் பாவத்துக்கு இந்த பின்னாடி இருந்து தான் வருது. தானம் தர்மம் எல்லாமே 9ஆம் பாவம் தான். அப்போ இந்த தான தர்மம் எல்லாம் 9ஆம் பாவமாக இருந்தால் அந்த ஜாதகத்தில் அது முடக்கு தோஷம் ஆயிட்டா நம்ம அப்பாவுக்கு பின்னாடி நம்ம அவங்களை பெத்தவர் தாத்தா, அப்புறோட பாட்டை, முப்பாட்டை, கொள்ளுப்பாட்டை, இவங்க எல்லாருடைய கர்ம வினையும் இந்த முடக்கு ரிலீஸ் ஆகாமல் வச்சுருந்தா அவங்க யோகம் எப்படி நம்ம அனுபவிக்க முடியும்? அப்போ இதையெல்லாம் நீங்கள் நல்ல விதமாக அனுபவித்து சந்தோஷமாக ஒரு மனநிறைவாக நீங்கள் வாழணும்னா முதல் வேலை அந்த முடக்கு தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணணும். அப்போ 9ஆம் பாவம் முடங்கிட்டா இந்த ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் அவர் முடங்கிடுவார். எப்படி?
இந்த ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் அவர் முடங்கிடுவார். அப்போ அந்த முடக்கு தோஷம் அது கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகணும் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணுமல்ல. அதுக்கு தான் அந்த 9ஆம் பாவம், உங்கள் ஜாதகத்தினுடைய லக்னம் என்ன லக்னம், அந்த லக்கணத்துக்கு 9ஆம் இடம் எந்த ராசி வருது, அந்த ராசியோட வீடு யார், அந்த வீட்டுக்கு அதிபதி கிரகம் யார், அந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரம் எங்கே இருக்குது, அந்த சாரத்துக்கும் இந்த லக்கணத்துக்கும் இந்த முடக்கு தோஷத்துக்கும் என்ன தொடர்பு, இதையெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. ஏன் அப்படின்னா மனித பிறவி ஒரு பிறவி தான். இந்த பிறவியில் நம்ம செய்து இந்த உலகத்தில் நம்ம நிறைவாக வாழலைன்னா நீங்கள் எந்த பிறவியில் வாழ்வீங்க சொல்லுங்கள்? அடுத்த பிறவியில் நம்ம இதே பேரில் இதே உருவத்தில் நம்ம பிறப்போமா? அது யாருக்கு தெரியும்? பிரபஞ்ச கடவுளுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நாம் இந்த உலகத்தில் நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா அம்மா இந்த உலகத்தை காமிச்சு கொடுத்தாங்க. நம்ம 120 வருஷம் பயணம் பண்ண போகிறோம், அவ்வளோ மட்டும்தான் தெரியும் ஒழிஞ்சு அதுக்கு பின்னாடியோ முன்னாடியோ என்ன நடக்க போகுதுங்கன்னு படைச்ச இறைவனுக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் தான் தெரியும். அதனால் இந்த 9ஆம் பாவம் முடக்கு தோஷம் இருந்தால் இந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலை கண்டுபிடிச்சி நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் ஜாதகத்தில் முடக்கு தோஷம் அன்றோடு நிவர்த்தியாகி அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. நம்மக்கிட்ட ஜாதகத்தில் ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டே என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த முடக்கு தோஷத்தை முதல்ல நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்குறோம். அதுக்குரிய கோவில் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி கொடுக்குறோம். அந்த கோயில் போயிட்டு வந்தால் சீக்கிரமாகவே கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு மாற்றம் ஏற்படுறத நிறைய பேர் நன்றி சொல்ல வருவாங்க. ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வருவாங்க, ஏதாவது நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வருவாங்க. எல்லா நாளும் நீங்களே ட்ரெஸ்ஸு வாங்கி போடுறீங்களே, அன்பை நாங்கள் எடுத்து கொடுத்தா நீங்கள் போட மாட்டீங்களா? உங்களுக்கு நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு செய்ய முடியாது. ஆனால் ஆதி காலத்தில் வஸ்திர தானம், அன்னதானம் ஒரு ஜோசியருக்கு கொடுத்தா அது பெரிய ஒரு அமைப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு இந்த மானத்தை மறைக்கிறதுக்கு ஏதாவது வந்து ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வருவாங்க. அதுவே அந்த அன்பு காமிப்பாங்க. இதெல்லாம் தான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். நம்ம அம்மா அப்பா ஒரு காலத்தில் பிறந்த நாள் அன்றைக்கி ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அம்மா அப்பாவை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம். இன்றைக்கி அவங்க யார் யாருன்னே தெரியாது. ஆனால் நம்ம ஜாதகத்தை பார்த்து ஒரு ஜோசியருக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுத்தா நம்ம அவங்க மனசில் இடம் பிடிச்சிட்டுன்னு தானே அர்த்தம். இதுதான் குடும்ப ஜோசியர் என்று பொருள். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் இருக்குதுங்கிறத இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். Valluvar Vakkuன்னு யூடியூப் சேனலில் போய் ஒரு 1300 வீடியோ இது வரைக்கும் நான் பதிவில் போட்டிருக்கேன். அந்த 1300 பதிவுகளுமே ஆதி காலத்தில் இருந்து கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக அந்த பதிவுகளை நான் உள்ளுக்குள்ளே வச்சுருக்கேன். அதில் இந்த உலக மக்கள் நலனுக்காகவும் எத்தனையோ மக்கள் வாழ்வதற்காகவும் சரியான ஆதிகால பரிகாரத்தை உருவாக்கி வச்சுருக்கேன். இந்த புத்தகம் உலகம் பூரா போய்கிட்டு இருக்குது.
அந்த ஆதிகால பரிகார புத்தகம் 1736 பரிகாரம் எழுதி ஒரு புக்கு எழுதியிருக்கேன். அது உலகம் பூராமே போயிட்டுருக்கு. இது எல்லாமே வாங்கி உலகத்தில் ஆன்மீகமாக இருக்கணுங்கிறக்காகத்தான் இந்த பதிவே உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் 9ஆம் பாவம் முடக்கு தோஷம் இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயில் போயிட்டு வாங்க. உங்கள் ஜாதகத்தில் நிறையா மாற்றங்கள் ஏற்படும்.
புத்தகம் உங்களுக்கு வேணும்னா நேரடியாகவோ இல்லை online வாயிலாகவோ நீங்கள் வாங்கலாம். நேரடியாக நீங்கள் வாங்கணும்னா திருப்பூர்லேயோ இல்லை சென்னை வடபழனி ஆஃபீஸ்க்கோ வந்து வாங்கலாம். இந்த புத்தகம் உங்கள் வீட்டுக்கே கொரியர் மூலமாக அனுப்பப்படுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.